யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் அவர் அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார் அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி ரபி இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம் இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள் இயேசு பிரதியுத்திரமாக அது இவன் செய்த பாவமும் அல்ல இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும் ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒலியாய் இருக்கிறேன் என்றார் இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினால் சேருண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி நீ போய் சீலோவாம் குலத்திலே கழுவு என்றார் சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம் அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான் அப்பொழுது அயலகத்தாரும் அவன் குருடனாய் இருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும் இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருந்தவன் அல்லவா என்றார்கள் சிலர் அவன்தான் என்றார்கள் வேறு சிலர் அவனுடைய சாயலாய் இருக்கிறான் என்றார்கள் அவனோ நான் தான் அவன் என்றான் அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி உன் கண்கள் எப்படி திறக்கப்பட்டது என்றார்கள் அவன் பிரதியுத்திரமாக இயேசு எண்ணப்பட்ட ஒருவர் சேருண்டாக்கி என் கண்களின் மேல் பூசி நீ போய் சீலோவான் குளத்திலே கழுவு என்றார் அப்படியே நான் போய் கழுவி பார்வையடைந்தேன் என்றான் அப்பொழுது அவர்கள் அவர் எங்கே என்றார்கள் அவன் எனக்கு தெரியாது என்றான் குருடனாய் இருந்த அவனை பரிசையரிடத்திற்கு கொண்டு போனார்கள் இயேசு சேருண்டாக்கி அவன் கண்களை திறந்த நாள் ஓய்வு இருந்தது ஆகையால் பரிசெயரும் அவனை நோக்கி நீ எப்படி பார்வையடைந்தாய் என்று மறுபடியும் கேட்டார்கள் அதற்கு அவன் அவர் என் கண்களின் மேல் சேற்றை பூசினார் நான் கழுவினேன் காண்கிறேன் என்றான் அப்பொழுது பரிசெயரில் சிலர் அந்த மனுஷன் ஓய்வு நாளை கை கொள்ளாததினால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல என்றார்கள் வேறு சிலர் இருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட அற்புதங்களை எப்படி செய்வான் என்றார்கள் இவ்விதமாய் அவர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று மறுபடியும் அவர்கள் குருடனை நோக்கி உன் கண்களை திறந்தானே அவனை குறித்து நீ என்ன சொல்லுகிறாய் என்றார்கள் அதற்கு அவன் அவர் தீர்க்கதரிசி என்றான் அவன் குருடனாய் குருடனாயிருந்து அடைந்ததை யூதர்கள் நம்பாமல் பார்வை அடைந்தவனுடைய தாய் தகப்பன்மாரை அழைப்பித்து அவர்களை நோக்கி உங்கள் குமாரன் குருடனாய் பிறந்தான் என்று சொல்லுகிறீர்களே அவன் இவன்தானா இவனானால் இப்பொழுது இவன் எப்படி பார்வை அடைந்தான் என்று கேட்டார்கள் தாய் தகப்பன்மார் பிரதியுத்திரமாக இவன் எங்கள் குமாரன்தான் என்றும் குருடனாய் பிறந்தான் என்றும் எங்களுக்கு தெரியும் இப்பொழுது அவன் பார்வையடைந்த வகை எங்களுக்கு தெரியாது இவன் கண்களை திறந்தவன் இன்னான் என்பதும் எங்களுக்கு தெரியாது இவன் வயதுள்ளவனாய் இருக்கிறான் இவனை கேளுங்கள் இவனே சொல்லுவான் என்றார்கள் அவனுடைய தாய் தகப்பன்மார் யூதர்களுக்கு பயந்ததினால் இப்படிச் சொன்னார்கள் ஏனெனில் இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்கு முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தார்கள் அது நிமித்தம் இவன் இருக்கிறான் இவனையே கேளுங்கள் என்று அவன் தாய் தகப்பன்மார் சொன்னார்கள் ஆதலால் அவர்கள் குருடனாய் இருந்த மனுஷனை இரண்டாந்தரம் அழைத்து நீ தேவனை மகிமைப்படுத்து இந்த மனுஷன் பாவி என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்றார்கள் அவன் பிரதியுத்தரமாக அவர் பாவி என்று எனக்கு தெரியாது நான் இருந்தேன் இப்பொழுது காண்கிறேன் இது ஒன்றுதான் எனக்கு தெரியும் என்றான் அவர்கள் மறுபடியும் அவனை நோக்கி உனக்கு என்ன செய்தான் உன் கண்களை எப்படி திறந்தான் என்றார்கள் அவன் பிரதியுத்திரமாக முன்னமே உங்களுக்கு சொன்னேன் நீங்கள் கேளாமல் போனீர்கள் மறுபடியும் கேட்க வேண்டியதென்ன என்ன அவருக்கு ஷீஷராக உங்களுக்கும் மனதுண்டோ என்றான் அப்பொழுது அவர்கள் அவனை இது நீ அவனுடைய சீஷன் நாங்கள் மோசையினுடைய சீஷர் மோசையுடனே தேவன் பேசினார் என்று அறிவோம் இவன் எங்கேயிருந்து வந்தவன் என்று அறியோம் என்றார்கள் அதற்கு அந்த மனுஷன் அவர் என் கண்களை திறந்திருந்தும் அவர் எங்கேயிருந்து வந்தவர் என்று நீங்கள் அறியாதிருக்கிறது ஆச்சரியமான காரியம் பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம் ஒருவன் தேவ பக்தி தேவபக்தி இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார் பிறவி குருடனுடைய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் உண்டானது முதல் கேள்விப்பட்டதில்லையே அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றான் அவர்கள் அவனுக்கு பிரதியுத்திரமாக முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்கள் அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது நீ தேவனுடைய குமாரனிடத்தில் இருக்கிறாயா என்றார் அதற்கு அவன் ஆண்டவரே அவரிடத்தில் நான் விசுவாசமாய் இருக்கும்படிக்கு அவர் யார் என்றான் இயேசு அவனை நோக்கி நீ அவரை கண்டிருக்கிறாய் உன்னுடனே பேசுகிறவர் அவர்தான் என்றார் உடனே அவன் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டான் அப்பொழுது இயேசு காணாதவர்கள் காணும்படியாகவும் காண்கிறவர்கள் குருடர் ஆகும்படியாகவும் நியாயத்திற்புக்கு நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்றார் அவருடனே கூட இருந்த பரிசெயரில் சிலர் இவைகளை கேட்டபொழுது நாங்களும் குருடரோ என்றார்கள் இயேசு அவர்களை நோக்கி நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பாவம் இராது நீங்கள் காண்கிறோம் என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் பாவம் நிலை நிற்கிறது என்றார் ஆமேன் சத்தியத்தையும் அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் இந்த வசனத்தின்படி அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலையாக்கப்பட இந்த சேனலை லைக் செய்யுங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஜீவ வார்த்தையை தினமும் கேட்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்